அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. ஒரு டூ டேஸாக வந்துட்டு வீடியோ போட வந்துட்டு டைம் இல்லை, கொஞ்சம் பிஸியாக இருந்தேன்னா அதனால தான். நம்ம தம்பிக்கு இப்போ கல்யாணம் ஆச்சு, என்னோடய கசின் பிரதருக்கு மேரேஜ் ஆச்சுல, அவங்களுக்கு வந்துட்டு விருந்து சொல்லியிருந்தோமா, சின்னம்மா எல்லோரும் வந்திருந்தாங்க. அதனால் கொஞ்சம் பிஸியாகிருச்சு இந்த டூ டேஸுமே. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். ஏன்னா பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு எப்பயும் போல் நமக்குன்னு ஒரு எடிட்டிங் டைம் இருக்கும்ல, அந்த டைம் தான் இது. அப்படியே எடிட் பண்ணிவிட்டு வீடியோ அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்ரைடே பாப்பாவுக்கு என்னென்ன செஞ்சேன், நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியான விலாகுன்னு வச்சுக்கிறலாம். இன்றைக்கி ஃப்ரைடேன்றனால காலையிலே கொஞ்சம் ஹரிபரியாக தான் இருக்கும்ல. மத்தியானம் நம்ம பிரியாணி சாப்பிடுவோம், அதனால பாப்பாவுக்கு காலையிலேயே பிரியாணி மாதிரியே வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. என்ன சிக்கன் ம எதுவும் போடாமல் முட்டை இந்த அடுப்பில் அவிய போட்டிருக்கேன். எங்கிட்ட எப்பயும் போல் ஆஃப்ரா குட்டி கொஞ்சம் பால் எடுத்து வச்சாச்சு. நேற்று சாப்பாடு கொஞ்சம் மிந்துருச்சு, அதில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். தயிர் ஊற்றி நான் சாப்பிட்டுக்கிடுவேன். அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குஸ்கா மாதிரி தான் அது ரெடி பண்ண, டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாப்பான்றனால ஃபுல்லாக நெய் கூட ஊற்றி நம்ம செஞ்சு கொடுக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கிட்டு முட்டை அவிஞ்சிட்ருக்கு. அதுக்குள்ளே பாப்பாவுக்கு வந்துட்டு நாவல் பழம் நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்களா அஃப்ரீனத்தா, நேற்று இல்லை வியாழக்கிழமை வாங்கிட்டு வந்திருந்தாங்கல்ல, அதை தான் வந்துட்டு ஸ்நாக்ஸ்க்கு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சில டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸ் கொடுத்து விடவும் எந்த திங்ஸும் இருக்காது, காலையில் குக் பண்ணுறதுக்கும் எந்த திங்ஸும் இருக்காது. சம்டைம்ஸ் வந்துட்டு நம்ம மறந்து போயிடுவோம்ல, அந்த மாதிரிலாம் யார் யார் மறந்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இருக்கிறத வச்சுட்டு எப்படியாவது நம்ம என்ன சொல்கிறது ஸ்நாக்ஸை பேக் பண்ணணுமேன்னு பேக் பண்ணவங்க எத்தனை பேர் சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அழகாக தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சோடனே அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எந்திரிச்சோடனே எப்பயுமே ஜன்னலை திறந்து விட்டுருவேன்ல, அதே மாதிரி ஜன்னலை திறந்து விட்டுட்டு பாப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டி அஃப்ரீன் அம்மா ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா கூழு தான். இந்த மாதிரி குடிப்பீங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக்கிக்கிறலாம். அஃப்ரீன் அம்மா வந்துட்டு களி மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்டுக்கிடுவாங்களா, அதனால் அவங்களுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது அஃப்ரீனுக்கும் அஃப்ரீனோட அத்தாவுக்கும் வந்துட்டு காலையில் வந்துட்டு கொடுத்து விட்டுருவேன். அவ்வளோதான். ஒரு முட்டையாக வச்சு அதில் பெப்பர் போட்டு வச்சிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதான். ரெண்டு பேரோட வேலையுமே காலையில் முடிஞ்சு போச்சு. நான் வந்துட்டு வியாழக்கிழமை ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா அதுக்கு வந்துட்டு நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, பர்சனலாகவும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, யார் என்ன சொன்னால் எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருந்தேன் அதை பற்றி. ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நான் எனக்காக ஃபோன் பண்ணிலாம் விசாரித்தாங்க. சொன்ன மாதிரி சிங்கப்பூர்லேருந்துலாம் எனக்கு என்ன சொல்கிறது ஒரு ஃபேமிலி இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க பாப்பாங்கெல்லாம் என்கிட்ட பேசுகிறாங்க, அஃப்ரா குட்டி கூட ஆர்வமாக பேசுகிறாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன்ல, அதே மாதிரியே பாத்திரத்தை கழுவிட்டு அடுப்பையும் தொடச்சி விட்டாச்சு. அப்புறம் நம்ம லஞ்ச் குக் பண்ணும் குக் பண்ணும்போது தான் கிச்சனில் வேலை. மேடம் பார்த்தீங்கன்னா கூழ் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நானும் தான் கூட்டிகிட்டு போகணுமா, அதனால் அஃப்ரா குட்டி தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்கள தட்டி எழுப்பி தூக்கிட்டு போக வேண்டியது தான், தனியாக விட்டுட்டு போக முடியாதுல்ல, அதனால தான்.
போகும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூவெல்லாம் கொட்டி கிடக்கும். இங்கே மரம் இருக்குமா, நல்லாயிருக்கும். காலையில் வந்துட்டு வைப் நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி தான். மேடம் வந்து காலைல மட்டும் நடக்க மாட்டாங்க, கொஞ்சம் அழுகுவா. ஏன்னா தூக்கத்தில் தூக்கிட்டு போகிறேன்ல, அதனால தான். வீடியோ எடுக்குன்னு சொன்னோன்னே சிரிமா சிரிமான்னு சொன்னேன்னா, அவள் என்னத்த நீ சிரிக்க சொல்கிற, என்னையே தூக்கத்துலேருந்து தூக்கிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவன் மைண்ட் வாய்ஸ் நினச்சிட்டு இருப்பா. பெரிய பிள்ளை ஆனோன்னு சொல்லுவா, என்னம்மா என்னை இப்படி டார்ச்சர் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு.
அப்புறம் வாமா, என்னாச்சு? பாய் சொல்லிட்டு இருந்தியா? யாருக்கு? ஜீனத் அக்காக்கா? அவங்க பேர் என்னது? ஜீனத் அக்காவா? அண்ணனும் ஸ்கூலுக்கு போறாங்களா? அண்ணன் பேர் என்னது? அண்ணன் பேர் என்ன? பிலால். ஆமா, வாங்க சாப்பிடுவோமா? அப்புறம் குடிக்கு பசிக்குதா? பசிக்கலையா? பசிக்குதுலடி தங்கம். ஃபர்ஸ்ட் நான் டீ குடிச்சுதான்ப்பா நெக்ஸ்ட் வேலை. என்ன அங்கே உட்கார், அம்மா இங்கே உட்கார், வரேன்.
மேடம் கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு என்னோடய ஃபேவரட் டீயை நான் குடிச்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெட் கவரெல்லாம் துவைக்கணுமா, அதுக்காக பெட் கவரெல்லாம் எடுத்து எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டாச்சு. அப்படி இங்கிட்டு இருக்கிற ஜன்னலையும் திறந்து விட்டுலாம். அவசரத்தில் பார்த்தீங்கன்னா கடகடன்னு பாப்பாவை கிளப்பிட்டு போயிட்டேன். காலைல எழுந்திரிச்சோன்னே இந்த ஜன்னல் திறந்தோன்னு ஒரு குளு குளுன்னு காற்று வரும் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும் அது. அதுவும் வெள்ளை நல்லா நம்ம ஜன்னல் திறந்தோன்னு வைங்களேன், ஒரு அஞ்சு மணி அப்படிலாம் திறந்தோன்னு வைங்களேன், இன்னுமுமே சூப்பராக இருக்கும். மேடம் கிட்ட ஏதாவது கையில் கொடுத்துட்டோன்னு வைங்களேன், கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுக்கலாம். இன்றைக்கி மட்டன் பிரியாணி தான் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். அந்த சாக்லேட் சிப்ஸ் வாங்கினதும் போதும் மா மேடம் வந்து காலையிலேயே ஒரு கிண்ணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு அம்மா போட்டு தாங்கம்மா, அம்மா போட்டு த கரெக்டாக தெரியுது அவளுக்கு நான் எங்கெங்கே எந்த திங்ஸ் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதை அதை போட்டு கொடுத்துட்டேன். இது வந்துட்டு அஃப்ரீன் அத்தாக்கு. அப்படியே அஃப்ரீன் அத்தா வரும்போதே டீயை சூடு பண்ணி வைமான்னு சொல்லியிருந்தாங்க. சூடு பண்ணி வச்சுருக்கேன். குடிச்சிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. போகிற வழியில் அப்படியே உட்காந்து சாப்பிட்டுக்கிடுவாங்க. அவ்வளோதான். இங்கிட்டு வாஷிங் மிஷினில் துணி அது பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்கோம். நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்ல. அதனால தான் அஃப்ரீன் அத்தா பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க.
உங்க அத்தா பிம்பிள்லாம் வந்திருக்குமா? ஆ கம்மிங்க.
ஏ
வயசான காலத்துல எதுவும் பிம்பிள் யாராவது சைட் அடிக்கிறீங்க அப்படிதானே? அடிக்கிறாங்க மாத்தா. என்ன நீ அடிக்கிற? மாட்டிக்கிட்டீங்க பாத்தீங்களா? நீங்க சொல்லலைன்னா கூட மாட்டிக்கிட்டீங்க.
என்ன மாதிரி
பிம்பிள் வந்து காட்டி கொடுத்துருச்சு சைட் அடிச்சதை.
யாரடி சைட் அடிக்கிற லூசு? நான் சைட் அடிச்சா வாடி வரும், என்னைய சைட் அடிச்சா தண்ணி வரும்.
சைட் அடிக்கிறாங்க உங்களை.
ஆ. ம். ஆ. ஆ, அப்படின்னா அரவிந்த் மாமாவா?
அரவிந்த் மாமாவா?
மொக்கையா? மொக்க இங்க போயிட்டு அடிக்குது.
டீ குடிக்க சொல்லுங்க அத்தா. டீ வேணுமா கேளு.
என்ன
குடிங்க அத்தா சொல்லு. உங்க அத்தாக்கெல்லாம் டீலாம் இல்லை, போ சொல்லு உங்க அத்தா.
மொட்டை.
போங்கங்க போங்கங்க போங்க.
சரி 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 சரி, அடிக்காத அடிக்காத அடிக்காத.
லவ் you சொல்லு, அம்மா தர. உங்க அத்தா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அம்மா
எப்படி மிரட்டி வாங்குறோம்.
அத்தா பிடிக்காதா?
அப்பினே அப்பின்னு யாருமா? நம்ம புள்ள. எப்படி சொல்ற பாருங்களேன், நம்ம புள்ள.
சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
அத்தா குடிச்சிட்டு போறாங்க, வேலைக்கு போறாங்க. சீக்கிரம் வாங்க அத்தா சொல்லு போயிட்டு. நீ போறியா வேலைக்கு? ஆ அம்மா என்ன சவுண்ட் அது சொல்லு?
ஜீப்பு
என்ன பண்ண? ஆட்டோக்காரங்கள்ட்ட எப்படி கேட்ப? ஜிபே பண்ணட்டுமா அப்படி கேட்ப? ஐயோ மொட்டைய பார்த்தீங்களா நல்லா மண்டை ஆளு.
நீ தான் மொட்டை போட்டீங்க.
எல்லாருக்கும் மொட்டை போடணுமா? நீ மொட்டை போட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு மெயின் பார்த்தீங்கன்னா முட்டை தானே. இல்லைன்னா மட்டும் நீ முட்டை செய்யவே மாட்டோமா அப்படின்னு நினைக்காதீங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டில் முட்டை செய்வோம். சரி ஃபஸ்ட்டு முட்டையை அவிய போட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த அடுப்பில் முட்டையை அவிய போட்டாச்சு. எனக்கு அஃப்ரீன் அம்மா வந்து சாப்பிடுவாங்கல்ல, கரெக்டாக எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, நாலு முட்டையை வந்துட்டு அவிய போட்டாச்சு. இது தயிர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அஃப்ரீன் அத்தா வரும்போதே, அதுவும் இருந்துச்சு. மேடம்க்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஊட்டிக்கிட்டே இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் சத்து மாவு காலி ஆயிடுச்சா, அதை வந்துட்டு வறுத்து அரைக்கணும். அதனால் அம்மா கிட்டே லிஸ்ட் கொடுத்துருந்தேன், அம்மா வந்துட்டு வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. இப்போ இதை வறுத்துட்டு ரெடி பண்ணி வைக்கணும். ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் சத்து மாவு கேட்டிருந்தாங்களா, அவங்களுக்கு இன்னும் நான் சென்ட் பண்ணலை. நேற்று சாட்டர்டே சண்டேன்றனால நான் சென்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்துட்டு சண்டே வந்துட்டு லீவுன்றனால கொரியர் ஆஃபீஸ்லேயே தான் இருக்கும். நம்ம சனிக்கிழமை கொடுத்தாலும் சண்டே வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி இன்ஷால்லா வந்துட்டு நான் வெள்ளிக்கிழமை அரைச்சேன்னா ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுட்டேன் எல்லாமே. இன்றைக்கி ஒரு மத்தியானம் போல் வந்துட்டு கொடுத்துட்டு வந்துடுவேன். சத்து மாவு ஆர்டர் பண்ணவங்களுக்குலாம் சீக்கிரமாகவே வந்துடும். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு தனியாக சத்து மாவோட என்ன சொல்கிறது ரெசிபியாக ரெசிபி வந்துட்டு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இன்ஷால்லா நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இது வந்துட்டு ரொம்ப பெரிய வீடியோவாக ஆயிரும். மோஸ்ட்லி வந்துட்டு சத்து மாவுக்குன்னே வீடியோ நிறைய பேர் கேட்டிருக்கறனால அது தனியாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது. எல்லாமே ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் தான். பார்த்து பார்த்து வாங்குவேன். என்ன பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைச்சிக்கிருவேன். மொத்தமாக அரைச்சிட்டு டம்ப் பண்ணிலாம் வைக்க மாட்டேன். காலியாக காலியாக அரைச்சிக்கிருவேன். இதுவுமே சரி, கறி மசாலாவுமே சரி, ப்ரௌனியுமே சரி. ஒருத்தவங்க காலையில் கேட்குறாங்கன்னா நான் அப்போ தான் குக் பண்ணுவேன், அப்போ தான் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணுன்னு தான் நான் நினைப்பேன்னா, அதனால தான். இன்றைக்குமே ஒரு ப்ரௌனி ஆர்டர் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா அஃப்ரீனோட எல்கேஜி யூகேஜியில் படித்தாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் தானே, ஞாபகம் வச்சுட்டு என் வீடியோஸ் பார்ப்பாங்க அவங்க ரெகுலராக. இன்றைக்கி ஃபோன் பண்ணி, இப்போ நான் ஸ்கூல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன் பாப்பாவை, இருந்தாலும் அந்த சிஸ்டர் ஃபோன் பண்ணி நான் ஆயிஷா அம்மா பேசுகிறேன், அஃப்ரீனோட யூகேஜியில் படித்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன் கேஜி ப்ரௌ ப்ரௌனி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
அவங்களுக்காக தான் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு நானே தான் போய் கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றனால மோஸ்ட்லி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல. மறுநாள் அப்படிலாம் நான் கொடுக்க மாட்டேன், கொஞ்சம் சூடாக அப்படியே கொடுத்துருவேன். அதனால் வந்துட்டு அதை ரெடி பண்ணணும், சத்து மாவு ரெடி பண்ணணும், அந்த வேலையெல்லாம் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நல்லா வறுத்துருவேன். நான் வறுத்துட்டு தான் பார்த்தீங்கன்னா மிஷினில் அரைக்க கொடுப்பேன். கொஞ்சம் வாசனையும் நல்லா இருக்குமா. சம்டைம்ஸ் வந்துட்டு சட்டுன்னு குக் பண்ணோம்னாலும் சீக்கிரம் வெந்துடும். அதனால நல்லா வறுத்துருவேன். சீக்கிரமாக மாவு வந்துட்டு கெட்டு போகாது, அந்த வண்டெல்லாம் வராதா, அதனால தான். இது வந்துட்டு ஒரு மூணு கிலோ கிட்டே இருக்கும். இதை வந்துட்டு இப்போ அரைக்க வேண்டியது தான். நல்லா ஆற வச்சுட்டு தான் இந்த பக்கெட்டில் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்துட்டு பிளாஸ்டிக் டப்பான்றனால டைரெக்டாக போடக்கூடாது. அதனால் சில்வர் பிளேட்டில் நான் வந்துட்டு வீடியோ போடும்போது காமிக்கிறேன். நான் ஒவ்வொன்றா வறுக்க வறுக்க ஆற வச்சு ஆற வச்சு இதில் கொட்டி வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இதில் போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வந்துட்டு நீங்களும் வந்துட்டு வீட்டில் சில பேரால் வாங்க முடியலன்னா வீட்லேயே நீங்கள் செஞ்சு கொடுங்க, பாப்பாக்கெலாம் ரொம்ப நல்லது. இல்லை என்னால் வீட்டில் ரெடி பண்ண முடியாது, கடைக்கு போய் வாங்கி வறுத்து அரைச்சி அதை வந்துட்டு சில பேருக்கு டைம் இருக்காதுல்ல. சில பேர் வேலையும் பார்ப்பாங்க, வீட்டு வேலையும் பார்த்துட்டு வேலையும் பார்த்துட்டு இருக்கிறவங்க வேணும்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா வந்துட்டு நான் சென்ட் பண்ணுறேன். அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அதை வறுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மட்டன்றனால கொஞ்சம் தனியாக வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் தயிர், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியது தான். சில பேர் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, நம்ம கையில் தானே சமைக்கிறோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாமே அவங்க கையை தான் என்ன சொல்கிறது கரண்டியாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம் நிறையா விஷயத்துக்கு. நம்ம கையை வாஷ் பண்ணி தானே யூஸ் பண்ணுறோம், அதனால் பிரச்சனை கிடையாது. நம்ம கையோட என்ன சொல்கிறது கை நம்ம கை செய்கிறதுனால தான் நம்ம ஃபுட்டெல்லாம் வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டியதான். என்ன பண்ணுறது? பார்த்தீங்கன்னா எவ்வளோ தழும்பு பார்த்தீங்களா நம்ம கையில். இங்கே இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று, குக்கரில் சுடு, இப்படி திரும்பினோன்னு குக்கரில் சுடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின அவார்ட்ஸ் பத்திரமா இருக்கும்ல, கடைசி வரைக்கும் இருக்கும் நம்ம கூட. பாருங்க எப்படி இது வந்துட்டா இங்கே எப்படியா நம்ம கட் பண்ணும்போது தெரியாமல் கட் ஆயிடுறது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மிளகறி சும்மா அப்படியே சுக்கா மாதிரி ரெடி பண்ணுறதுக்காக போன்லெஸ்ஸாக எடுத்து அதையும் வேக வச்சுருக்கேன். அதுலேயும் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு மட்டும் போட்டு குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டோம்னா அதுவும் வெந்துருமா.
என்ன மட்டும் thanks சொல்லு.
பாப்பாக்கு அதுக்குள்ளே வந்துட்டு கிரேப்ஸ் கொடுத்துடலாம்.
இங்கே பச்சல், அம்மா பச்சல்லு. ஆ, இது என்னது? ஏய் கிரேப்ஸ். ஆ போய் சாப்பிடுங்க.
நம்ம குட்டி மேடமையும் அப்பப்போ கவனிச்சுக்கணும், இல்லைன்னு வைங்களேன் அவங்க வந்துட்டு நம்மளை எந்த வேலையுமே செய்ய விட மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது விளையாடுறதுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு அப்பப்போ கொடுத்துக்கிறணும். ஏன்னா பாப்பாயும் பார்த்துக்கணும்ல, அதனால தான் அவங்க சாப்பிட்டுட்டு கரெக்டாக தோல் மட்டும் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இங்கிட்டு நான் எப்பயும் போல் நம்ம பிரியாணி செய்வோம்ல அதே மாதிரி தான். பிரியாணி ரெசிபி ஆல்ரெடி நிறைய டைம் போட்டனால இன்னைக்கெல்லாம் எடுக்கலை. பிரியாணியில் மெயின் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன், நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். அப்புறம் தக்காளியோட அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறணும். இதெல்லாம் இருந்தாலே பார்த்தீங்கன்னா பிரியாணி சூப்பராக ஆயிரும். அந்த இஞ்சி பூண்டோட வாசனை வந்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். இது மூணு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின். அப்புறம் மசாலா வந்துட்டு ஒருத்தர் மசாலாவாக சாப்பிடுவாங்க, ஒருத்தர் வந்துட்டு மசாலா கம்மியாக சாப்பிடுவாங்க. அது தகுந்த மாதிரி நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம்.
முதுகு வலிக்குதா அத்தாக்கு அமுக்கி விடுதாங்க.
அஃப்ரீன் அத்தாவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க.
இங்க வலிக்கல, பேக்ல வலிக்கல, இங்க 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 வலிக்குதான் பாவம். ம் அமுக்கி விடு. ஏன் அமுக்குங்க. ஏறி நடப்பையா? ஏறி நட. வா, அம்மா சொல்லித்தரேன். வெயிட் பண்ணு, சட்டையெல்லாம் இழுத்து விடு அத்தை சட்டையெல்லாம். ஆ ஏறு, அத்தா மேலே ஏறு. ஆ நட நட. போஸ் கொடுக்க சொல்ல நட. இங்கேயே வலிக்குதுதா கேளு.
ஆமாம்மா.
நம்ம அத்தா நம்ம. ஏய் பேன் பாக்குறியா? முதுகுல மருந்து தேய்க்கிறியா? வலிக்குதா அத்தாக்கு? என்ன செய்தி கீழே அத்தாட்ட? இப்படி அமுக்கணும். அப்புறம் குட்டி அத்தா கொஞ்சம். ஆ அப்புறம் பட்டு சொல்லல. ஆ அவங்க அம்மா பேர் என்னம்மா? அம் உன் அம்மா பேர் இல்லைம்மா, அத்தாவோட அம்மா பேர் என்னது? அத்தம்மா பேர் என்ன? அத்தம்மா பேர் ரம்ஜான். உனக்கு ரம்ஜான் பிடிக்குமா? ஆ மாமா பேர் என்ன? கசாமம்மாவா? அப்பா பேரு? அக்கா பேரு? அஃப்ரீன். உன் பேரு? அத்தா பேரு? ஏய் அத்தா பேரு, நம்ம அத்தா பேரு? ஆ அப்துல்லா. அம்மா பேரு? அம்மா பேரு? யாசம்மா சிம்பிள் கிச்சன் இல்ல, அம்மா பேர் வந்துட்டு யாஸ்மின் ஃபாத்திமா. ம் அம்மா சேனல் பேர் என்னது? எப்படி சொல்ற பார்த்தீங்களா?
மறுபடியும் அஃப்ரா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு, அஃப்ராக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க. அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு என்னம்மா எல்லாரும் அஃப்ராவே கேட்குறாங்க, என்னையேம்மா கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டா. அப்போ நான் சொன்னேன், பாப்பாவை நான் வீடியோவில் காமிக்கிறேன் இல்லைம்மா, அதனால அவளை கேட்குறாங்க. நீ பெரிய பிள்ளையானனால அம்மா அவ்வளோவா காமிக்க மாட்டேங்கிறல, இன்னும் நீ பெரிய பிள்ளை ஆயிடுவ சீக்கிரமா, அதனால தான் அம்மா காமிக்கிறதில்ல. பாப்பா குட்டியாக இருக்காங்களா, அதனால தான். பாப்பா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அம்மா காமிக்க மாட்டேன் இன்ஷால்லா, வீடியோ எடுத்தேன்னா காமிக்க மாட்டேம்மா, பாப்பா குட்டியாக இருக்காங்களா, அவங்க பண்ணுறதெல்லாம் க்யூட் க்யூட்டாக இருக்குல்ல, அதனால வந்துட்டு கேட்குறாங்க. உன்னையுமே நிறைய பேர் கேட்குறாங்க. நீ ஏன் அவங்களுக்கு அவளையும் அவளையுமே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்களா, அஃபீன் அம்மாவையும் கேட்பாங்க. அஃபீன் அம்மாவை கேட்குற குட்டி பாப்பாலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அக்கா என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா அப்படிலாம் அழகாக கேட்பாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அஃப்ராவோட ஃபேனாக தான் இருக்காங்க. மேடம்க்கு என்னென்னா, அஃப்ரீன் அம்மாவுக்கு என்னென்னா, தங்கச்சியை மட்டும் கேட்குறாங்க, நம்மளை கேட்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. நான் அதான் சொன்னேன், நான் வீடியோவில் உன்னை காமிக்கிறது இல்லைல்ல, அதனால கேட்க மாட்டேங்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ போடும்போது உன்னையே தான் தங்கம் எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவள் பெரிய பிள்ளை, அதனால புரிஞ்சுக்கிருவா.
நான் அஃப்ரீன் அம்மாவை ஏன் அவ்வளோவா காட்ட மாட்டேன்னா, அவங்க வளர்ந்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறது, அஃப் அஃப்ரா குட்டி மாதிரி அவங்க குட்டி கிடையாது. அவங்களுக்கு இப்போ நைன் இயர்ஸ் ஆயிடுச்சு. அதனால இது பார்த்திங்கன்னா என்னோட வேலை, அதில் வந்துட்டு அவளை ரொம்ப இன்வால்வ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பாப்பாவை காமிக்கிறது இல்லை. அவங்களோட ஏஜும் பார்த்தீங்கன்னா மெயின், அவங்க ஸ்கூலு எல்லாமே நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால தான் நான் ஷேர் பண்ணுறது கிடையாது. நம்ம இது ஒரு சோஷியல் மீடியான்றனால எல்லாமே ஷேர் பண்ண முடியாதுல்ல, அதனால தான், வேறு எதுவும் இல்லை, எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்காக்காக நான் சுக்கா வந்து இன்றைக்கி சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். நம்ம வேக வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியோடு அப்படியே ஒரு கடாயில் ஊற்றிட்டு மிளகு ஜீரகம் சோம்பு அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை வந்துட்டு போட்டுட்டு நல்லா சுருள சுருள வதக்கணும்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. நம்ம தயிர், ப மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு, உப்பு போட்டு வேக வச்சுருந்தது அப்படியே தண்ணியெல்லாம் கீழே ஊற்றாமல் கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சும்மா கொஞ்சோண்டு நாலஞ்சு வரமிளகாவும் போட்டுக்கிறேன். நான் வரமிளகா போட மறந்துட்டேன். அப்புறம் தண்ணி நல்லா கொஞ்சம் சுரு வத்தி வரும்ல, அப்போ மிளகு ஜீரகம் சோம்பு இது மூணையுமே நான் பவுடர் பண்ணி வச்சுருப்பேன். அது வந்துட்டு நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகா பொடி போட்டுட்டு நல்லா சுருள சுருள வதக்கிட்டு கடைசி ஸ்டேஜில் வந்துட்டு நான் கொஞ்சோண்டு நெய் ஊற்றுவேன். கொஞ்சம் நல்லா இருக்குமா ஃப்ளேவரு, அதனால தான். என்ன சொல்கிறது, சாம்பார் சாதத்துக்குலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாம்பார் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான்லாம் பார்த்தீங்கன்னா சும்மாவே சாப்பிட்ருவேன். எங்கள் அம்மாலாம் அப்போ பக்ரீத் அப்போ வந்துட்டு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லை, அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி வைப்பாங்களா, இல்லைன்னா வந்துட்டு வெறும் உப்பு கறி மாதிரி ரெடி பண்ணி வைப்பாங்க. அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நான் பாத்திரம் கழுவுவேன், அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வேன். ஏன்னா கிச்சனில் தான் இருக்கும்ல, எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிறலாம்ல. அதனால தான் எங்கள் அண்ணன் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. அம்மா இன்னைக்கு நீங்கள் சிக்கன் வச்சுருக்கீங்களா, இல்லை மட்டன் வச்சுருக்கீங்களா, குடல் வச்சுருக்கீங்களா, தங்கச்சி பார்த்தீங்களா அடுப்பாங்கரையிலே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் கண்டுபிடிச்சிருவாங்க. அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது ஸ்வீட்டான மெமரிஸ் தான். திரும்ப ஆனால் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம சின்ன பிள்ளையில அனுபவிச்ச எதுவுமே பார்த்தீங்கன்னா திரும்ப கிடைக்காது. அதே மாதிரி ஸ்கூல் லைஃப்பில் நம்ம என்ஜாய் பண்ணது பார்த்தீங்கன்னா காலேஜ் லைஃப்லலாம் இருக்கவே இருக்காதுன்னு இருக்கவே இருக்காது. என்ன என்ன நானும் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி காலேஜ் படிச்சிருக்கா, அவகிட்டையும் நான் கேட்டிருக்கேன், ஸ்கூல் லைஃப் தாண்டி நல்லா இருக்கும், காலேஜ்லலாம் ஆனால் ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு சும்மா மூவியில் தான் சொல்லுவாங்க, ஆனால் அதெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அப்படின்னு அத்தா குளிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட குக்கிங் எல்லாம் முடிச்சிட்டேன். அவங்ககிட்டே பார்த்தீங்கன்னா சத்துமாவு அரைச்சி அரைக்கிறதுக்கு கொடுத்தாச்சு. அம்மா வந்துட்டு அரைச்சி கொடுத்துருவாங்க. அவங்க தொழுதுட்டு வர்றதுக்குள்ளே அம்மா அரைச்சி கொடுத்துருவாங்க. அப்படியே கையோட கையாக எப்பயும் போல் நம்ம வந்துட்டு அப்பப்போ நம்ம கிச்சனை வந்துட்டு க்ளீன் பண்ணிடணும். நேற்றும் பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன்னா, நேற்று கெஸ்ட் வந்திருந்தாங்களே நம்ம வீட்டுக்கு, அவ சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும் போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணாதாம்மா பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு, நீ ஏம்மா அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அது அப்படியே பழகி போனனால நம்மளை மாற்ற முடியல, ஊறி போச்சு.
சேஞ்ச் பண்ண முடியல. அப்படியே வீடெல்லாம் மாப் போட்டுட்டு நம்மளும் நமாஸ் படித்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நமாஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம அப்தா குட்டியும் சேர்த்து நம்மளோட சேர்ந்து நமாஸ் படிப்பா எப்பயும் போல தான். அப்போ கூட பார்த்தீங்கன்னா நம் அசல் என்னது நான் பண்ணுறது எல்லாமே, நான் சஜ்தா போனால் சஜ்தா போவா, ருக்கு போனால் ருக்கு போவா, அல்ஹம்துலில்லாஹ் அழகாக பண்ணுவா. அப்புறம் நம்ம தொழுக போனோம்ல பள்ளிக்கு, அப்பயும் அழகா தொழுதா. எனக்கே பார்க்கும்போது என்ன சொல்றது மாஷாலான்னு இருந்துச்சு. அப்படி நம்ம சொன்னாங்க, பார்த்தீங்கன்னா தங்கச்சி அழகா பண்றா அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா அந்த ஒன் கேஜி ப்ரௌனி கேட்டிருந்தாங்களா, அவங்களுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது வந்துட்டு நான் வீடியோ எதுக்காக எடுத்தேன்னா, ஒருத்தர் வந்துட்டு ஆஃப் கேஜி ரெசிபி கேட்டிருந்தாங்களா, வீட்லேயே நான் ரெடி பண்ண போகிறேன் சிஸ்டர்னு சொல்லிட்டு அது அவங்களுக்காக தான் எடுத்திருந்தேன். நான் எப்படி பண்ணுவேனோ அந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முன்னாடி அப்லோட் பண்ணியிருப்பேன். ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்துட்டு ஆஃப் கேஜி ப்ரௌனி செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். எப்பயும் போல் நம்ம ஃபேவரெட் இதை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணும்போது அந்த மாதிரி ரிப்பன் மாதிரி வரும்ல, அது நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த மாதிரி நம்ம ட்ரேயில் ஊற்றும் போது கூட அழகாக ரிப்பன் மாதிரி வரும். அதெல்லாம் நான் ரசிச்சுட்டே பண்ணுவேன். அது அப்படியே பழகி போனனால. அந்த ஓடிஜி பற்றியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வரைக்கும் நல்லா தான் ஒர்க் பண்ணுது. லைட் மட்டும்தான் மைனஸு, மற்றபடி வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா அகாரோ அகாரோ பிராண்டுன்னு இருக்கான், அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்ஷால்லா வந்துட்டு அது வேணும்னாலும் வாங்கிக்கோங்க, உங்கள் இஷ்டம்தான். எது நல்லாயிருக்கோ அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ப்ரௌனியும் ரெடி பண்ணியாச்சு. இதை இப்போ பேக் பண்ணி வச்சிட வேண்டியதான். தனித்தனியாக பாக்ஸில் பேக் பண்ணிடுவேன், அவ்வளோதான். இதை எடுத்துகிட்டு போய் என் சிஸ்டரை கொடுத்துட வேண்டியதான். நான் வந்துட்டு அஃப்ரீனத்தா வந்தோடனே அவங்களோடய போய் கொடுத்துட்றது. ஃபுட்டுன்றனால டிலே பண்ணுறது கிடையாது, கொரியர் பண்ணுறது கிடையாது. மோஸ்ட்லி நம்ம வீட்டுக்கிட்ட இருந்துச்சுன்னு வைங்களேன், வீட்டு பக்கத்தில் ஒரு டென் மினிட்ஸ் தூரத்தில் இருந்துச்சுன்னா நானே போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். ப்ரௌனி மட்டும். அது சாப்பிட்ற பொருள் மசாலா, சத்து மாவு அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் லாங்காக இருந்தால் கூட நம்ம கொரியர் பண்ணிடுறோமா பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபுட்டுன்னா மட்டும் நான் போய் கொஞ்சம் கிட்டே இருந்துச்சுன்னா நேராக போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுன்னா கொரியர் தான் போட்டு விடுறேன். அது ஒன் ஆர் டூ டேஸில் போயிடும், அவ்வளோதான். எங்கிட்ட ஈவினிங் டைமில் வந்துட்டு சுடு தண்ணி தண்ணி காலி ஆயிடுச்சா, எப்பயும் போல் அடுப்போட வச்சு பானையோட தூக்கி அடுப்பில் வச்சுட்டு இங்கிட்டு டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மேடம் எப்போ பாரு இந்த மக்ரிப் டைமில் தான் தூங்குவாங்க. கரெக்டாக அவங்க அக்கா வந்துட்டு மதரசால விட்டுட்டு நான் வரேன், அந்த மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. மேலே நம்ம ஹவுஸ் ஓனர் அக்கா இருக்கிறனால அவங்க சம்டைம்ஸ் வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் தானே, அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி நெய்பர்ஸ் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. கொஞ்சம் கொசு இருக்கிறனால சாம்பிராணி போட்டு வைக்கல. ஏன்னா அஃப்ரீன் அம்மா வரதுக்குள்ளே வைக்கணும். ஏன்னா அஃப்ரீன் அம்மாவுக்கு இந்த ஸ்மெல் பிடிக்காதா, அதனால தான். அப்புறம் அக்காவும் தங்கச்சி எப்பயும் போல் வந்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன்னும் அவளுக்கு ஒன்றும் போர்ஷன் எதுவும் எடுக்கலை, சும்மா உட்காந்து டேபிள்ஸ் படிப்பா. அதுக்குள்ளே மசாலா கேட்டவங்களுக்குலாம் பேக் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், அந்த வேலை முடிஞ்சிரும்ல. அதனால் கறி மசாலா சத்து மாவு வந்துட்டு அரைச்சி வந்துருச்சு. அதையும் நல்லா ஆற வச்சுட்டு பேக் பண்ண வேண்டியது தான். நல்லா வாசனையாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் சத்து மாவு கறி மசாலா வேணுமோ கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்துட்டு ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன், ஸ்க்ரீன்லேயும் போடுறேன். கறி மசாலா பார்த்தீங்கன்னா கால் கிலோ ஒன் நூற்றி ஐம்பது ரூபா, சத்து மாவு பார்த்தீங்கன்னா இரநூறுபா. அவ்வளோதான். இதெல்லாம் இப்போ பேக் பண்ணிட வேண்டியது தான். கொரியர் சென்ட் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது. அதனால் வந்துட்டு அதை பேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா புதுசாக பைக் வாங்கிட்டு வந்திருந்தாள். திடீர்னு ஒரு என்ன சொல்கிறது அதிர்ச்சியாக கூப்பிட்டா, வெளில வாக்கா வெளில வாக்கான்னு சொல்லிட்டு. நான் என்னமோ ஏதோன்னு பார்த்தா அவ வாங்கிட்டு வந்த பைக்கை வந்துட்டு காமிச்சா. மாஷால்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு.